ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பெரியவா சொன்ன இந்த மந்திர வழிபாட்டை ஒரே ஒரு முறை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காத விஷயம் கூட நடக்கும், தீரவே தீராத பிரச்சனை கூட தீரும், முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிற பிரச்சனை கூட ஒரு நொடியில் முடிவுக்கு கொண்டு வர சக்தி இந்த மந்திர வழிபாட்டுக்கு இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா சொல்லுவாங்க, நம்மளோட எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் ரொம்ப எளிமையான தீர்வு இருக்கும். அதில் ரொம்ப முக்கியம் மந்திர வழிபாடு. அதில் சில விஷயங்கள் நாமாக்கள் சொல்லுவாங்க. நம்ம ராமநாமமாக இருக்கட்டும், சிவநாமமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மற்ற கடவுளோட முருகநாமமாக இருக்கட்டும், விநாயகரோட நாமமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாமா வழிபாட்டுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுவாங்க. அதில் சில மந்திரங்கள்லாம் உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னா, ஒரே நிமிஷத்தில் ஒரு நொடியில் நம்மளோட பிரச்சனையை அப்படியே முடிவுக்கு கொண்டு வர சக்தி இதில் இருக்குது. இதுக்கு சில ஆச்சரியமான சம்பவங்கள் சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற தினங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் இது வந்து ரிசல்ட்டை கொடுக்கும். முதல் சம்பவம் என்னன்னு பார்ப்போம். நம்மளோட காஞ்சி மடத்தோட பீடாதிபதி, பெரியவாவுக்கு முன்னாடி இருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பீடாதிபதி பொறுப்பேற்றுக்கிட்டது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் மடத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு வர மக்களுக்கு உபதேசம் பண்ண போகிறதில்ல, நான் ஊர் ஊராக போய் நாமங்களை பற்றியும் மந்திரங்களை பற்றியும் வழிபாடுகள் பற்றியும் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நாமத்துக்கான வழிபாடுகள்லாம் நான் சொல்ல போகிறேன். அதுதான் வந்து இந்த மக்கள் வந்து இருக்கக்கூடிய பாவங்களை போக்கிக்கிட்டு அவங்க கஷ்டங்கள் இல்லாத நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கடைசியில் இறைவனை அடையிறதுக்கு ஒரு சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க பீடத்தில் இல்லை, பீடத்தை திறந்து என்ன பண்ணுறாங்க, சன்னியாசியாக கிராமம் கிராமமாக போய் அவங்க அந்த வேலையை பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவங்களோட குரு வந்து அதே நம்ம காஞ்சி மடத்தோட பீடாதிபதி தான். அவங்க ஆணைக்கிணங்க அவங்க சொன்ன இந்த விஷயத்தை தான் பண்ணிட்டு வராங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே வந்து பல கிராமத்தை வந்து நாமத்தோட பேர்லேயே மாற்றிருக்கிறாங்க. அதில் வந்து மன்னார்குடி பக்கத்தில் பெரம்பூர் அப்படிங்கிற ஊரில் வந்து சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து ஒரு கிரகஸ்தர், நம்மளை மாதிரி ஃபேமிலியோடு இருக்கக்கூடியவர் வந்து இவங்களோட தேஜஸையும் கம்பீரத்தையும் பார்த்து ஒரு உண்மையான மகான் இவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரை வணங்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. நின்னதை பார்த்ததும் சுவாமிகள் நிமிர்ந்து பார்க்குறாங்க. பார்த்து, என்னப்பா என்ன வேணும் உனக்கு அப்படின்னதும் அவர் சொல்கிறாரு, சாமி நீங்கள் வந்து எங்களோட வீட்டில் பிக்ஷை உணவு எடுத்துக்கணும் அப்படின்னதும் அவர் ஏற இறங்க பார்த்த சாமி சொல்கிறாங்க, பிச்சை வந்து நான் அன்ன பிச்சையெல்லாம் எடுத்துக்கிறது இல்லைப்பா, அப்படி ஒரு நியமனம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சாமி நீங்கள் வரணுன்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் அதை அவசியம் பண்ணுறேன், அதனால் நீங்கள் கட்டாயம் என் வீட்டுக்கு வரணுன்றார். அப்பா நான் நாம பிக்ஷைக்கு தான் வருவேன் அப்படின்னதும், புரியலையே சாமி. இல்லைப்பா நான் இந்த நாமங்கள்லாம் யாரோட ஆற்றுல வந்து சொல்கிறாலோ, யார் வந்து அதை வந்து பூஜிக்கிறாங்களோ அங்கே தான் நான் வந்து உணவு எடுத்துக்கிறது அப்படின்னதும், அவ்வளோதானே சாமி, பேஷா நான் வந்து நீங்கள் சொல்கிறத பண்ணிடுறேன், நீங்களே எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்லி வாயை பொத்திக்கிட்டு சாமிகள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக சாமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த நாமத்தை உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணிவிட்டு, சரிப்பா நாளைக்கு வந்து நான் உன் வீட்டுக்கு அதான் உணவு பிக்ஷை எடுத்துக்கிறதுக்காக வரேன். இது பிச்சை கிடையாது, பிக்ஷை, வெறும் உணவை மட்டும் ஏற்றுக்கிறது. நான் இதை வந்து சில டைம் வந்து தப்பாக சொல்லிவிடுவேன், அதுக்காக. சரின்னு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து சாமி மறுநாள் நம்மளோட வீட்டுக்கு வந்து இதுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பயங்கர ஏற்பாடெலாம் பண்ணிடுறாரு. ஏன்னா ஒரு பெரிய சன்னியாசி, ஒரு மகான் வந்தும் நம்ம வீட்டுக்கு வராருன்னா எவ்வளோ இருக்கும், வீடே வந்து ரொம்ப கோலாகலமாக இருக்குது. சாமி வந்ததும் பூர்ண கும்பம் கொடுத்து பூஜைகள்லாம் செஞ்சு அவர் சாப்பிட்றதுக்காக பிக்ஷைக்காக இலை போட்டு சாமி உக்காந்ததும் மூணு வயசு ஒரு சின்ன பையன், இவங்களோட குழந்த, அவங்க அம்மாவுக்கு பின்னாடி நின்றுட்டு எட்டி எட்டி பார்க்குறத பார்க்குறாரு. சாமி வந்து அவனுக்கும் ஒரு இலை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. குழந்தைய வந்து குழந்தைய வந்து இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. குழந்தை எந்த சலனமும் இல்லாமல் அப்படியே நின்றுட்டுருக்கு. ஒன்று வரணும், இல்லை வரமாட்டேன்னா சொல்லணும், தலையாவது அசைக்கணும், எந்த சலனமுமே இல்லை. குழந்தைக்கு ஒன்றும் புரிஞ்ச மாதிரியே தெரில. மறுபடியும் சாமி இங்கே வாப்பா அப்படிங்கிறாரு. அந்த கிரகஸ்தர் வந்து கூப்பிட்டார் இல்லையா, குடும்பஸ்தன், அவர் வந்து சொல்கிறாரு, சாமியை பவ்யமாக வணங்கிட்டு சொல்கிறாரு, சாமி அவனுக்கு காதும் கேட்காது வாயும் பேச மாட்டான், அதான் அவனுக்கு புரியல அப்படின்றார். சாமிக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணீர் அப்படியே ஆறாக ஓடுது. சாமி ஏன் இப்போ இவ்வளோ வருத்தப்படுறாங்க அப்படின்னா, நாம் வந்து ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுறோம். இந்த உபதேசம் பண்ணுற மந்திரத்தை சொன்னால் பிரச்சனைலாம் தீந்துருன்னு சொல்கிறோம். சொல்ல முடியாதவங்க, வாய் பேச முடியாதவங்களுக்கு வந்து காதால் கேட்டாலே வந்து அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதே மாதிரி பலன் கிடைக்கும். இந்த ஜீவனுக்கு நற்கதி கிடைக்கிறதுக்கு பகவான் காதையுமே மூடி வச்சிட்டாரே, இவனை எப்படி நற்கதி படுத்துறது, இவனை எப்படி வந்து இந்த உலக கஷ்டத்துலேருந்து போக்குறதுன்னு சாமிக்கு ரொம்ப வருத்தம். காதும் கேட்காது வாயும் பேசாதுங்கும்போது சாமி அதை அப்படியே ரொம்ப மனசு உடஞ்சி போகிறார். அவரோட நோக்கம் என்ன? இந்த உலக மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், இந்த நாம வழிபாட்டை பண்ணி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட இது. ஆனால் இது வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையை எப்படி நான் சொல்கிற மந்திரமும் உனக்கு கேட்காது, அவனாலையும் சொல்ல முடியாதுங்கும்போது இந்த குழந்தை எப்படி மீண்டு வருவான்னு வருத்தம். ஒரு ஏழு உருண்டை மட்டும் அந்த இலையிலேருந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்றார். அதாவது வந்து ஏழு கவலம்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து சன்னியாச நியம் நியதிப்படி சாப்பிட்றது. சாப்பிட்டுட்டு எழுந்துட்டு எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த குழந்தையும் பார்த்துட்டு சாமி போயிடுறாரு. சாமியை வழி அனுப்புறதுக்காக அவங்க வீட்டிலேருந்து எல்லாரும் தெருமுனை வரைக்கும் போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ குழந்தை வீட்டில் தனியாக இருக்கான். அவனுக்கு பசி, ரொம்ப பசி வயிற்று கிள்ளுது. காலையிலேருந்து சாமி வராருங்கிறதுக்காக அவனுக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்கல. சாமி பிக்ஷை அந்த செஞ்ச இலை இருக்கு இல்லையா, அந்த பரிமாறல இலையில அத்தனை பதார்த்தமும் அப்படியே இருக்குது. அவர் ஏதோ கொஞ்சம் தான் சாப்பிட்டு போயிட்டார் இல்லையா. பசியால் இருந்த குழந்தை இலையில இருந்த பதார்த்தத்தெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். சாமியை வழி அனுப்பிட்டு திரும்பி வந்த வீட்டுக்குள்ளே வந்தவங்க அப்படியே வருத்தப்படுற மாதிரி வருந்திக்கிட்டே வராங்க. ரொம்ப வருத்தம் இருக்கும்ல, குழந்தை இந்த மாதிரி இருக்குது, சாமியே வருத்தப்பட்டு போகிறாரு இவனோட நிலைமையை நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கதவை திறந்துட்டு, கதவை லைட்டாக சாத்திருக்கு, கதவை திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தோன்னே அத்தனை பேரும் அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. வீட்டோட அந்த கூடத்தில் அந்த குழந்தை ரெண்டு கையையும் உயர தூக்கி கொண்டு நர்த்தனம் நர்த்தனம் ஆடுறது தெரியும் இல்லையா, மதுரமான குரலில் இந்த நாமத்தை சொல்லி துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருந்தான். இது வந்து ஒரு உண்மையான மகான் உண்ட அமுது. அவர் சாப்பிட்ட அந்த உணவு, அவரோட அந்த நாம ஜமத்தின் மீது இருந்த அந்த அதீத சக்தி, அவர் மகான். ரெண்டாவது அந்த நாமம் அவருக்கு கொடுத்த அதீத சக்தி, அவர் சாப்பிட்ட அந்த இலையிலேருந்து எடுத்து உணவு பதார்த்தத்தை சாப்பிட்டதுக்கே அந்த குழந்தைக்கு பேச்சு வந்தது மட்டும் இல்லாமல் காதும் கேட்க வந்து அந்த நாமத்தை அவன் ரொம்ப சந்தோஷமாக பாடிட்டு இருந்தான். இந்த பீடாதிபதி நம்ம காஞ்சிபுரத்தோட மடாதிபதி அவங்க யார் அப்படின்னா ஸ்ரீ பகவான் நாம போதேந்திர சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. இவரை பெரியவா ரொம்ப உயர்வாக சொல்லியிருக்கிறாங்க. கும்பகோணம் டு மயிலாடுதுறை போகிற வழியில் கோவிந்தபுரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஊரில் தான் சாமியோட ஆதிஷ்டானம் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த நாமத்தோட அதிர்வலை அங்கே உட்காந்து தானம் பண்ணுற நிறைய பேருக்கு கேட்குறதா சொல்லுவாங்க. இவரோட குரு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ஆத்ம போதேந்திரர். அவரோட ஆணைப்படி தான் நாமங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. பெரியவா வந்து ரொம்ப உயர்வாக வந்து நம்ம சாமிகளை சொல்லுவாங்க. ஏன்னா பெரியவாவுக்கு முன்னாடி குரு அவங்க ரொம்ப உயர்வாக சொல்லுவாங்க. அவங்க பல பேர் பிரச்சனைக்கு வர்றப்ப சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மன வருத்தத்தில் இருக்கவங்களெல்லாம் நீங்கள் அந்த ஆதிஷ்டானம் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்களேன் போதும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த நாமத்தால் பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சவங்க. பெரியவா கிட்ட ஒருத்தர் வருவார். நான் நாமத்தை சொல்லலை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன நாமன்னு, இருந்தாலும் பரவாயில்ல. வரவர் யார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவாளர். எங்கே போனாலும் நல்ல ராமாயணத்துலேருந்து மகாபாரதத்துலேருந்து நிறைய கதைகள் சொல்லுவார், நிறைய விஷயங்களை சொல்லுவார். ஒரு வேலையை சொற்பொழிவு பண்ணி அதுலேருந்து வருமானம் ஈட்டக்கூடியது. சொற்பமான வருமானமாக இருந்தாலும் ஒரு மன நிறைவாக பண்ணிகிட்டு இருந்தார். பெரியவாட்ட தரிசனத்துக்கு வந்ததும் பெரியவாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ பண்ணிகிட்டு இருக்க சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிட்ருக்கு, கூடிய ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்த, அது கொஞ்ச நாளாக விட்டுட்ட, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஏன் அதை பண்ணலை அப்படின்னு கேட்பாங்க. பெரியவாவுக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப கனிவாக, பொதுவாக எல்லாத்தையுமே கனிவாக தான் பேசுவாங்க. இதில் ஏதோ அவங்களுக்கு பிடிச்சதால தான் பேசுகிறாங்கன்னு எடுத்துக்காதீங்க. அவங்க மனசு ரொம்ப குளிர்ற மாதிரி பேசுவாங்க. அதை செய்ய அப்படின்றதும் அவருக்கு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, பெரியவாவுக்கு இது பிடிக்குமா? இல்லை பெரியவா ஏன் நிறுத்திட்டேன் அப்படின்னா யாருமே அதை சரிவர பயன்படுத்த மாட்றாங்க. சரி அதில் என்ன நன்மை அடையுதுன்னு எனக்கும் ஒன்றும் தெரியல, இது ஏதோ நம்ம ஒரு நம்பிக்கையில் தான் பண்ணுறோம், இதனால் ஒன்றும் பெரிய பலன் இல்லையோன்னு நினச்சிட்டு பண்ணலை அப்படின்னதும் பெரியவா கேட்பாங்க, அடுத்து சொற்பொழிவு இருக்கா அப்படின்னது இன்னும் ரெண்டு நாளில் இருக்குது பெரியவான்னு சொல்லி ஒரு கிராமத்தோட பேர் சொல்லுவாங்க. சரி அந்த ரெண்டு நாள் கழித்து ஆரம்பிக்கிறப்ப இந்த வேலையும் உன்னோட அந்த வேலையும் சேர்த்து ஆரம்பிச்சிரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே பெரியவா சொல்லிட்டாங்களே, பெரியவாவுக்கு பிடிக்கும்னா தெய்வம், வாழும் தெய்வம், தெய்வமே தனக்கு இது பிடிச்சிருக்குன்னு கேட்டால் யார் செய்யாமல் இருப்பாங்க. அவர் அதே மாதிரி சொற்பொழிவு ஆரம்பிச்சிட்டார். சொற்பொழிவு முடிக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு நோட்டு பேனா வாங்கி அங்கே இருக்கிற கூட்டத்துக்கு வந்திருக்க சின்ன பசங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு நாமத்தை எழுதிட்டு வர சொல்லுவார். அந்த நாமத்தை யார் அதிகமாக எழுதிட்டு வராங்களோ அவங்களுக்கு வெள்ளி காசு கொடுப்பாரு. இப்படி நோட்டை கொடுத்துட்டாரு. சொற்பொழிவு போய் மூணாவது நாள் முடிய போகுது. மூணாவது நாள் முடியும் போது இப்போ வந்து பெரியவா அந்த கிராமத்து பக்கத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா தங்கியிருப்பாங்க. கரெக்டாக இந்த சொற்பொழிவு முடியும் போது அவர் நோட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வருவார்ல, அந்த சமயம் வந்து நோட்டை எடுத்துக்கிட்டு எங்கே வர மாதிரி ஆயிரும் அப்படின்னா பெரியவா இருக்கிற இடத்துக்கு வர மாதிரி ஆகிடும். அப்படி வந்த உடனே அந்த நோட்டை ஒரு ஒருத்தருக்காக பார்த்து காசு கொடுத்துட்டு வருவார். அப்படி கொடுத்துட்டு வரும்போது அந்த நோட்டில் எழுதியிருக்கிறத பார்த்து ஒரு பையன் வருவான், கையில் வச்சுருப்பான். இப்போ அவன் முறை வரும்போது அந்த நோட்டை திறந்து அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்பார். அவன் அமைதியாக நிற்பான். யார் கேட்பான்னா பெரியவா கேட்பாங்க, அவர் கேட்க மாட்டார். அவன் அமைதியாக நிற்பான். சுற்றி நின்ன பசங்கள்லாம் ஒரு மாதிரி ஏதோ சொல்ல வருவாங்க. பெரியவா எல்லாரையும் கையை அமர்த்திட்டு மறுபடியும் அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதில் ஒரு பையன் மட்டும் முன்னாடி வந்து, சாமி அவனுக்கு வந்து வாய் பேச வராது சின்ன பிள்ளையிலேருந்து அப்படின்னதும் மறுபடியும் கையை காமிச்சு அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா மறுபடியும் அந்த குழந்தைகிட்ட அந்த நோட்டில் நீ என்ன எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா ரொம்ப தட்டு தடுமாறி ரா ரா ரான்னு இழுப்பான். ரா ம ராம அப்படி சொல்லுவான். என்ன எழுதியிருக்க சரியாக சொல்லு அப்படின்னதும் ராம ஜெயம் அப்படின்ட்டுருவான். அடுத்து மறுபடியும் பெரியவா வந்து என்ன எழுதியிருக்க சொன்னால் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். கிட்டத்தட்ட ஒம்பது வயசு வரைக்கும் பேச்சு வராத அந்த குழந்தை ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு வாயால் சொல்லுவான். பெரியவா அந்த சொற்பொழிவாளரை பார்த்து, இதை எழுதுறதால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னியே, ஒம்பது வருஷமாக பேசாத ஒரு ஊமையை பேச வச்சிருக்கே, இதை விட இதுக்கு வேற என்ன சக்தி இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னதும் அவர் அப்படியே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியாமல் ஓடி வந்து நெடுஞ்சாங்கடியாக விழுவார். பெரியவா தெரியாமல் சொல்லிட்டான். இந்த மந்திரத்துக்கு இருக்கிற சக்தி மாதிரி இந்த உலகத்தில் வேறு எந்த மந்திரத்துக்குமே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லா மந்திரங்களையும் உள்வாங்கக்கூடிய அந்த மந்திரங்களோட சக்திகளெல்லாம் ஒன்றா போட்டு ஒரு கலவையாக செஞ்ச மந்திரம்தான் இந்த ராமநாமம். பெரியவா வாயாலே சொல்லுவாங்க, எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுதோ அங்கெல்லாம் சாட்சாத் நான் இருக்கிற என்னோடய ஆசீர்வாதம் இருக்கும், ஆஞ்சநேயரோட இது இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா, போதேந்திர சுவாமிகள் சொன்னதும் ராமநாமம் தான். அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைய பாட வச்சது பேச வச்சதும் ராமநாமம் தான். இந்த குழந்தைய பேச வச்சதும் சரி இவ்வளோ தான் பண்ணியிருக்குதா அப்படின்னு கிடையாது. ஒரு ரெண்டு மூணு ஸ்லைடு அதில் என்ன போட்டிருந்தது அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருப்பாங்கள்ல, அவங்களில் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க, நீங்கள் சொல்லி நான் ராமநாமம் எழுதினேன், வீடு வாங்கிட்டேன். ஒருத்தங்க வந்து நான் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு பிரச்சனையில் இருந்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரீராம ஜெயம் சொல்ல ஆரம்பித்தேன், இப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லை, கொஞ்சம் மனது வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, பிரச்சனைகள் படிப்படியாக குறையுது. இன்னொருத்தங்க போட்டிருந்தாங்க, நான் கடனால் தவிச்சப்ப என்னை காப்பாற்றின ஒரு உன்னதமான மந்திரம் வந்து ராமநாமம் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும்தான் பண்ணுமானா இந்த உலகத்தில் பண்ண முடியாத நிறைய ஆச்சரியங்கள்லாம் பண்ணும். என்ன அப்படின்னா ராமதாசர். இந்த ராமதாசர் நிறைய பேருக்கு தெரியும். ராமதாசரோட சீடர் வந்து ஸ்ரீதர சுவாமிகள். இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூறு அந்த முடிவில் வந்து இந்தியா முழுமைக்கும் வந்து போய் என்ன பண்ணுவாங்கன்னா ராமநாமத்தோட மகிமையை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்கிறது தான் வேலை. அப்படி இருக்கிறப்ப ராமதாசரோட அந்த ஆதிஷ்டானம் பிருந்தாவனம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து தங்கி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் காலையில் அந்த மடத்தை வந்து தூய்மை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆசிரியர் வருவார். வந்தவர் தலைமை ஆசிரியர், ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர் வந்து மடத்து அந்த இது இருக்கும் இல்லையா வாசல் உள்ளே நுழைஞ்ச உடனே ரொம்ப கோபமாக, நீங்கள் வந்து என்னை ஏமாற்றிட்டீங்க, உங்களை நம்பி நான் ரொம்ப மோசம் போயிட்டேன், என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுவார். இப்படி கத்த ஆரம்பிச்சதும் ஸ்ரீதர சாமிகளுக்கு ஒன்றுமே புரியாது. ஐயா என்ன ஆச்சு, ஏன் வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னதும் அவர் சொல்லுவார், கொஞ்சம் கூட யோசிக்காமல், ராமதாசர் ஒரு மோசடி பேர் வழி பொய் சொன்னவர் நான் ஊர் ஊராக போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். என்ன ஆச்சு, ஏன் கோவப்படுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னதும், பின்ன என்னங்க, ராமநாமத்தை பதிமூணு கோடி தரம் சொன்னால் ராமரோட தரிசனம் கிடைக்கும்னு இவர் சொன்னார். நான் பதிமூணு கோடி இல்லை பதினாறு கோடி முறை சொல்லிட்டேன், இது வரைக்கும் ராமரோட தரிசனமே கிடைக்கல. இது ஒரு ஏமாத்து வேலை தானே. இது என் வாழ்க்கையில் பாதி நாளை கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இதுக்காகவே போயிடுச்சு. எனக்கு வயசு இப்போ எழுபத்தஞ்சாவது. இனிமேயே நம்பிக்கையோடு நான் ராமநாமத்தை சொல்ல முடியாது. இதில் ரெண்டில் ஒன்று இவரை பார்த்து கேட்டு போகலான்னு தான் வந்தேன். ஐயா, எங்கள் குரு வந்து எப்போவுமே பொய் சொல்ல மாட்டார், அவர் வாக்கு எப்போவுமே தவறாகாது. அசைக்க முடியாத நம்பிக்கையோட பதிமூணு கோடி முறை ராமநாமம் சொன்னால் கண்டிப்பாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட தரிசனம் கிடைக்கும், இதில் மாற்று கருத்தே இல்லைன்னதும் வந்தவருக்கு சரியான கோவம். கோவம் அப்படியே ஸ்ரீதர சாமிகள் வேற திரும்பிடும். அப்படின்னா எனக்கு பொய்யின்றியா, இல்லை நான் சொல்கிறது பொய்யா அப்படின்னு உடனே அவர் கோவத்தில் தான் கொண்டு வந்த அந்த பைக்குள்ளேருந்து ஒரு நோட்டு புக்கத்தை எடுத்து அதில் வந்து ஒரு ஒரு நாளும் எத்தனை முறை ராமநாமம் எழுதியிருக்கிறேன்னு தேதி வரியாக மாதம் வரியாக எழுதி வச்சிருக்கிறார். இதை அப்படியே தூக்கி அவர் முன்னாடி வீசி எறிகிறார். கோபம், அப்படி ஒரு கோபம். இதை பார்த்த ஸ்ரீதர சாமிகள் என்ன சொல்கிறதுனே தெரில. குருவே, இது என்ன சோதனை, இந்த அடியவரோட கோபத்தை பதில் சொல்ல முடியாமல் ரொம்ப அப்படியே தடுமாறி சாமிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ராமதாசர் அந்த ஆதிஷ்டானம் முன்னாடி அப்படியே உட்காந்து கண்ணை மூடிட்டுவார். சில வினாடிகள் கழித்து கண்ணை திறந்தவர், ஐயா என் குருநாதர் சொன்னது உண்மை, நீங்கள் சொல்கிறதும் உண்மை அப்படின்வார். என்ன சொல்கிற நீ இப்போ அப்படின்னதும், பதிமூணு கோடி முறை ஜபிச்சா ராமநாமம் சொன்னால் ஸ்ரீராமர் தரிசனம் கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா, அது உண்மைதான். நீங்கள் பதினாறு கோடி முறை அந்த மந்திரத்தை ஜபித்தீங்கன்னு சொன்னதும் உண்மைதான் அப்படின்னதும் அவர் வந்தவருக்கு சரியான கோபமாயிடும். கோபம் தலைக்கேறி, என்னையா உளர்ற, ஏதாவது புரிகிற மாதிரி பேசுறியா, நீங்கள் எல்லாருமே இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்றவார். உடனே இவர் நம்ம ஸ்ரீதர சாமிகள் வந்து ரொம்ப நிதானமாக சொல்லுவாங்க, உங்கள் மனைவி ஏழு வருஷம் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக மரணத்தோட விளிம்புலேயே இருந்தாங்க. நீங்கள் எத்தனையோ செலவு பண்ணியோ எவ்வளவு ப முயற்சி பண்ணியோ எல்லா மருத்துவம் பார்த்தோம் உங்களை குணப்படுத்த முடியல. அதனால் நீங்கள் என் குருநாதர்கிட்ட வந்து மொ அழுது புலம்புனீங்க. இது வரைக்கும் நான் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் என் மனைவிக்கு தானமாக கொடுக்குறேன், எப்படியாவது அவளை காப்பாற்றணும்னு சொன்னீங்க. அவளை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லைன்னு சொல்லி மன்றாடினீங்க. என் குருநாதரும் உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி உங்களுக்கு வந்து இது பண்ணார். ஆமாம், ஞாபகம் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் உங்கள் மனைவி எப்படி இருந்தாங்க? முழுசாக குணமாகி ஒரு குடம் நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வாசலில் வந்து என்னை வரவேற்றாங்க, அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு தான். ஆமாம், இல்லை இல்லை நல்லாவே ஞாபகம் இருக்குது. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? இருங்க இருங்க சொல்கிறேன். இன்னொரு முறை உங்கள் பொண்ணுக்கு எத்தனையோ இடத்துல வரேன்னு பார்த்தோம், மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்னு மனசுடைஞ்சி குருநாதர்கிட்ட வந்து முறையிட்டீங்க. ஆமாம் சொன்னேன். மகளுக்கு திருமணமே நடக்காதுன்ற நிலையிலேருந்து அத்தனையும் மாறி நல்ல இடத்துல உங்கள் மகளுக்கு வரன் அமைஞ்சது. திருமணம் ஊரார் மெச்சுற மாதிரி ஜாம் ஜாம்னு பண்ணீங்க. ஆமாங்க பண்ணேன். இப்போ அதுக்கு என்ன, இப்போ நான் கேட்ட கேள்விக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன். உங்கள் பையன் பத்தாவது வந்து தேர்ச்சி அடையலை, அதனால் மனமுடைஞ்சு போய் தற்கொலை செஞ்சுப்பானோன்னு சொல்லி பயந்து சாமிக்கிட்ட வந்து முறையிட்டீங்க. அதுக்கும் என்னோடய குரு வந்து செவிசாச்சார், உங்கள் பையன் ஊரே வியப்படைகிற அளவுக்கு தேர்ச்சி பெற்றான், உண்மைதானே அப்படின்னு கேட்பார். இப்போ இவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஆமாங்க இதெல்லாம் உண்மைதான், இதுக்கும் நான் ராம தரிசனம் கிடைக்கலன்னு கேட்குறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் என்ன சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், நீங்கள் ராமநாமம் பதிமூணு கோடி முறை அந்த அளவை எட்டுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஆறரை கோடி ராமநாமத்தை செலவு பண்ணிட்டீங்க. அதாவது உங்களோட எதிர்பார்ப்பு நிறைவேற்றிக்கிறதுக்கு, உங்கள் மனைவியை காப்பாற்றுறதுக்காகவும், உங்கள் மகளுக்கு நல்ல வரன் அமைச்சு கொடுக்கறதுக்காகவும், உங்கள் பையனை பத்தாவதுலேருந்து தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஆறரை கோடி இதில் செலவாயிடுச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது ஒம்போதரை கோடி தான் இருக்குது. இப்போ நீங்கள் மூன்றரை கோடி ராமநாமம் சொன்னால் ராமன் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இதுதான் உங்களுக்கு ராமன் காட்சி கொடுக்காததுக்கு காரணம்னு சொன்னாராம். தன்னோட தவறை உணர்ந்த ஒரு என்னை மன்னிச்சிருங்க, என்னோட கண்ணை திறந்துட்டீங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடணும்னு சொல்லி சமாதியில் விழுந்து பலமுறை, அதாவது ஜீவ சமாதியில் விழுந்து பலமுறை மன்னிப்பு கேட்டார். இந்த ஏழை அறியாமல் செஞ்ச பிழையை மன்னிக்கணும், எனக்கு அருள் செய்ய வேண்டும், என்னோட குருவை திட்டிட்டேன், குரு நிந்தனை தான் பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணார். இப்போ இங்கே வந்து கோடிகளில் கணக்கு இருக்குது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ பதிமூணு கோடி அஞ்சு கோடி முறை சொன்னால் தான் நமக்கு பலன் தரும். அப்படிலாம் கிடையாது. இது என்ன கணக்கு அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட கர்ம பலனுக்கு ஏற்ற ஒரு ஒரு பிரச்சனைகள் வருது, அதை தீர்க்கக்கூடியது. இப்போ நீங்கள் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவரோட மனைவி படுத்த படுக்கையாக உயிரே பிழைக்க மாட்டேன்னு சொன்னவங்கள கூட காப்பாற்றிருக்கு ராமநாமம். ரெண்டாவது, வரனே அமையாது, கல்யாணமே நடக்கலை. நிறைய பேர் இப்போ இந்த காலத்தில் சந்திக்கிற பெரும் பிரச்சனை இது. முதல் பிரச்சனை நோய், ரெண்டாவது பிரச்சனை திருமணம். நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, எனக்கு இந்த வந்து திருமணம் வயசு தாண்டி போயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. ராமநாமம் அதை விட சிறந்த பரிகாரமும் இல்லை, மந்திரமும் இல்லை, வழிபாடும் இல்லை. சொல்லுங்கள். மூணாவது, என் குழந்தைங்க நல்லா படிக்க மாட்றாங்க, நல்ல சிந்தனை இல்லை, நல்லா வளர மாட்றாங்க, நல்ல மாதிரியான குழந்தையாக வளரணும், ராமநாமம் சொல்லுங்கள். என் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை, ராமநாமம் சொல்லுங்கள். எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒத்து போக மாட்டேது, பிரிஞ்சிருக்கும், ராமநாமம் சொல்லுங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ராமநாமம் சொல்லுங்கள், ராமநாமம் சொல்லுங்கள். எப்படி சொல்லணும்? இப்போ வந்து சிவவாக்கியார் அழகாக ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கார், இந்த ராமநாமத்தை எப்படி சொல்லும்போது நல்ல பலன் கிடைக்குது. காலையில் ஒன்று குளிச்சுட்டு சுத்தபத்தமாக சொல்லலாம், இல்லை மத்தியானம், இல்லை இரவு. இந்த மூணு வேளையும் யார் ஒருத்தர் ராமநாமத்தை சொல்கிறாங்களோ, இல்லை இதில் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்காக நான் ஒரு அற்புதத்தை பண்ணக்கூடிய ஒரு கணக்கு வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் பல முறை சோதித்து பார்த்ததில் என்னோடய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன். யார் ஒருத்தர் இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து நீங்கள் வந்து ராமநாமத்தை வந்து சொல்கிறதா இருந்தால், ராம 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 ராமன்னு சொல்கிறதா இருந்தால் ஆயிரத்தெட்டு முறை ஒரு நாளைக்கு சொல்லணும். அப்படி இருபத்தோரு நாள் சொல்லுங்கள். அதே மாதிரி எழுதுறதா இருந்தால் நூற்றி எட்டு முறை ராம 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 ராமன் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதணும். தப்பாக சொல்லிட்டேன். எழுதும்போது ஸ்ரீராம ஜெயம்னு எழுதணும். முடிஞ்சால் உங்களோட கஷ்டங்களாக இருந்தது, அது கடனுக்காக எழுதுறதா இருந்தால் சிவப்பு நிற பேனாவால் எழுதணும். சிவப்பு நிற my my வந்து சிவப்பு கலரில், பேனா சிவப்பு கலரில் இருக்கக்கூடாது. அது எந்த கலரில் வேணால் இருந்தால் பிரச்சனை கிடையாது. எழுதுகிற மை வந்து நம்ம இப்போ எப்பயும் எல்லோரும் பயன்படுத்துகிறது நீல நிற மை, கருப்பு நிற மை தானே பயன்படுத்துவோம். அந்த மை வந்து சிகப்பு கலர், அந்த மையில் பயன்படுத்தணும். இப்படி இருபத்தி ஒரு நாள். ஏன் நான் குறைஞ்சது இருபத்தி ஒரு நாள் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளோட ஆன்மா சீக்கிரமாக கிரகிச்சிக்க இருபத்தி ஒரு நாள் டைம் எடுக்கும்ன்றாங்க. தோராயமாக எல்லாருக்கும். அதிகபட்சமாக தொண்ணூறு நாள், இடைப்பட்டது வந்து நாற்பத்தெட்டு நாள். தொடக்கம் இருபத்தி ஒன்று, இடைப்பட்டது நாற்பத்தி எட்டு, அதிகபட்சம் தொண்ணூறு நாள். இதுக்குள்ளேயே நம்ம அதுக்கு சித்தி ஆகிடும். இதுக்கு ஒரு முறை இருக்குது. என்ன முறை அப்படின்னா, ஆஞ்சநேயர்கிட்ட முதல்ல பிரார்த்தனை பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒரு பெருமாள் கோவிலோ இல்லை ஆஞ்சநேயர் கோயிலோ போயிட்டு மனசார ஆஞ்சநேயர்கிட்ட இந்த மாதிரி உங்களோட கஷ்டம் என்னவோ, நான் உதாரணமாக ஒரு கஷ்டம் சொல்கிறேன் பாருங்களேன். எனக்கு வந்து இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, இது எனக்கு அடைக்கிறதுக்கு நல்ல வேலை வேணும், இல்லை இதை அடைக்கிறதுக்கு வழி வேணும், இல்லை எனக்கு தொழில் நல்லா நடக்கலை, எனக்கு அது சரியாக வேணும். ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிங்க. இது எதுவுமே இல்லை, கோயில்லாம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் பூஜை அறையிலே உட்காந்து உங்களுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு நாள் ராமநாமத்தை சொல்கிறதோ இல்லை எழுதுறதோ தொடங்குனீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் கேப்பே விடக்கூடாது. அது வந்து நீங்கள் எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, வேறு எங்கேயோ போயிட்டீங்க, இல்லை டேட்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட ராமநாமம் சொல்லலாம், அதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி சமயங்களில் பெண்கள் தவிர்த்துக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பெண்களை பொறுத்தளவுக்கு சில ஆகம விதிகள் நியதிகள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. சொன்னாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சொல்லக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்கிறதால நீங்கள் அந்த சிலருக்கு வந்து அதில் உடன்பாடு இருக்காது. அதனால் என்ன பண்ணுங்க, அந்த நாட்களை தவிர்த்துருங்க. மறுபடி இருபத்தி ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வேளை அந்த டேட்ஸ் ஆன டைம் முடிஞ்சு அஞ்சாவது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த சைக்கிள் வரத்துக்குள்ளேயே இருபத்தோரு நாள் முடிச்சிடலாம். அந்த இருபத்தி ஒரு நாள் சொல்லிவிட்டு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அப்படியே விட்டுறாதீங்க. இங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. அங்கேருந்து மறுபடி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. பத்து நிமிஷம் தான் ஆகும் ராம ராமன்னு சொல்கிறதுக்கு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எழுதுறதை பற்றி ஒரியே பண்ணாதீங்க, எழுதிக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து வாழ்க்கையில் உங்களை ஒரு கவசம் மாதிரி காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். பெரும் பெரும் பிரச்சனையெல்லாம் வந்து அப்படியே ஃபூனு ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அப்படியே ராமநாமம் நீங்கள் வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உணர முடியும். உங்களை வந்து ஒரு கவசம் போல் காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். பெரும் பெரும் பிரச்சனையெல்லாம் சாதாரணமாக அது ஊதி தள்ளிடும். கூடவே ஆஞ்சநேயர் இருக்கிறத உங்களால் உணர முடியும். நான் இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா மூணு லட்சம் முறை நீங்கள் வந்து ராமநாமத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா வேணும்னா ஒரு சோதனையாக பண்ணி பாருங்கள். உங்கள் பக்கத்தில் ஒரு விரிப்பு போட்டுக்குங்க, உட்காந்துட்டு ராம ராமன்னு சொல்லுங்கள். மூணு லட்சம் முறையை கடந்துட்டீங்க அப்படின்னா அந்த விரிப்பு வந்து கசங்கியிருக்கும். யாரோ உங்கள் பக்கத்தில் உட்காந்து எழுந்து போன மாதிரி இருக்கும். இல்லைன்னா யாரோ உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க உணவு இருக்கும். சிலருக்கு வந்து ராமநாமமே கேட்கும். நான் வந்து இதில் ரெண்டு விஷயத்தையும் உணர்ந்திருக்கேன். பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம பக்கத்தில் ஒருத்தங்க உட்காந்து ராமநாமம் சொல்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், உள்ளுணர்வு. அது எப்படி வருதுன்னே எனக்கும் தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சில சமயங்களில் நாம் ராமன் சொல்லி முடிக்கும் போது இன்னொருத்தங்க யாரோ ராமன் நமக்கு சொல்கிற மாதிரி கேட்கும். இது ரெண்டுமே அனுபவத்தில் நடந்திருக்கு. நான் வந்து அதெல்லாம் தாண்டி போயிட்டேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஆயிரத்தெட்டு முறை ராமநாமம் சொல்லிடலாம். ஆனால் இந்த பத்து நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். எனக்கு இதெல்லாம் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட நடந்திருக்குன்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியான ஒரு மந்திரம் இருக்குது அப்படின்னா ராமநாமத்தை தான் சொல்லுவேன். நான் நிறைய பேருக்கு சொல்லி நிறைய ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. உங்களுக்கும் நடக்கும், நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது கூட நான் வந்து சாதாரணமாக ஒரு சின்ன மூணு நிமிஷம் வீடியோவாக தான் போடலான்னு எடுத்தேன். அது என்னமோ தெரில, சோதனைக்கு நான் வேறு ஒன்றை தேடிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து விழுந்தது எல்லாமே ராமநாமம் தான். போதேந்திர சாமிகள் அவரோட ஆதிஷ்டானம் எங்கே இருக்குன்னு எனக்கு மறந்து போச்சு. நான் ஏற்கனவே படித்தேன். சாதாரணமாக வேறு விஷயம் தேடிட்டு இருக்கேன். அவங்க ராமநாமத்தை பற்றி பண்ண சொற்பொழிவு நிறையா வந்துச்சு, அவங்க அந்த மகிமையில் நிறையா வந்துச்சு, இந்த சம்பவம் வந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க ஆதிஷ்டானம் பற்றி வந்துச்சு, அதுக்கப்புறம் ராமநாமத்து மூலமாக ஒரு குழந்தை உயிர் பிழைச்ச அந்த சம்பவம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பக்தவச்சல ராமதாஸ் அவரோட அந்த கதை வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறேன் வேறு சில கதைகள்லாம் வந்துச்சு. ஏற்கனவே இதெல்லாம் சொல்லிட்டேன். இருந்தாலும் எனக்கு என்னமோ தோணுச்சு, நம்ம இன்றைக்கி ராமநாமத்தை தான் சொல்லணும்னு இறைவன் வந்து நமக்கு ஏதோ உத்தரவு கொடுக்குறாரு போல இருக்குது. சரி ராமநாமத்தையே சொல்லிவிடுவோம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி ராமநாமம் சொல்லியிருக்கிறேன். பார்க்க எளிமையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ரா அப்படிங்கிற மந்திரத்துக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு, ம அப்படிங்கிறதுக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து சொல்லும்போது இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மந்திரத்தையும் சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ, அதாவது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை புண்ணிய நதியும் நீங்கள் வந்து மூழ்கி உங்கள் பாவத்தை போக்கிக்கிட்டாலும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கோயில்கள் இருக்குது இல்லையா, சிவஸ்தலங்கள் நூற்றி எட்டு இருக்குது, பெருமாளுக்கு நூற்றி எட்டு இருக்குது, இது மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள் எத்தனையோ இருக்குது. ஒரு முறை போயிட்டு வந்தால் நம்ம பாவத்தெல்லாம் போக்கி மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள் அத்தனையும் தரிசனம் பண்ண என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து ராம ராம ராமன்னு மூணு முறை சொன்னாலே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சிவவாக்கியாரே சொல்கிறாரு, ராம ராம ராமன்ற மந்திரம் மூணு முறை சொன்னாலே அத்தனை புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு. நிச்சயமாக உங்கள் பிரச்சனை நூறு சதவீதம் முடிவுக்கு வரும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்.